Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருமலுக்கான வீட்டு வைத்திய குறிப்பு. சுக்கை மேல் தோல் சீவ வேண்டும். அதை அரை தேக்கரண்டி எடுத்து கொதிக்க வைத்து அரை டம்ளராக வற்றியவுடன் தேநீர் அருந்துவது போல் 3 தினங்கள் அறிந்து வந்தால் இருமலெல்லாம் போய்விடும். மிக சாதாரண எளிய வைத்திய குறிப்பு. இதற்கு போய் மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தொண்டையை புண்ணாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நேயர்களே, இருமல் என்பது இன்றைக்கு சாதாரணமாக எல்லோருக்கும் வந்துவிடுகிறது. நான் சொல்லுவது ஒரு 10 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான இருமலுக்கான வீட்டு வைத்திய குறிப்பு. சுக்கு ஒரு பங்கு, சுக்கு ஒரு பங்கு, மஞ்சள் ஒரு பங்கு. சுக்கை மேல் தோல் சீவ வேண்டும் கண்டிப்பாக. சுக்குக்கு புறநஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சு என்று சொல்வார்கள். ஆனால் சுக்குவின் மேலுள்ள அந்த தோலை சீவி விட வேண்டும். என்ன சரி, ஒரு பங்குன்னா என்ன அப்படிங்கிறது பிரச்சனை வரும். அதனால் அளவோடவே சொல்லிடுறேன். ஒரு 25 கிராம் சுக்கு, அது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது எல்லார் வீட்லேயும் செஞ்சு வச்சுக்கோங்க. 50 கிராம் சுக்கு, 50 கிராம் மஞ்சள், 25 கிராம் திப்பிலி, 25 கிராம் திப்பிலி. இப்போ மொத்தம் 125 கிராம் ஆயிடுச்சு. இதை அரைச்சி வச்சுக்குங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த இருமல் இருப்பவர்கள், வறட்டு இருமல் அப்படின்னுவீங்க, அப்படின்னுவீங்க, அப்படின்னு சொல்லுவீங்க, அப்படியே வாய்க்குள்ளே அப்படின்லாம் வரும் இந்த இருமல். இந்த இருமல் இருப்பவர்கள் இந்த அளவில் இந்த பொடியை அரைத்து வைத்துக்கொண்டு, நான் மீண்டும் சொல்லுகிறேன், 50 கிராம் சுக்கு, தோல் சீவிய சுக்கு, 50 கிராம் மஞ்சள், 25 கிராம் திப்பிலி, இது மூன்றையும் அரைத்து வைத்துக்கொண்டு அதை அரை தேக்கரண்டி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் அதை கலந்து கொதிக்க வைத்து அரை டம்ளராக வற்றியவுடன் அதில் கொஞ்சம் தேன் கலந்து சூடாக இருக்கும் பொழுதே, இளம் சூடாக இருக்கும் பொழுது தேநீர் அருந்துவது போல் மெல்ல மெல்ல காலை மாலை உணவுக்கு பிறகு இருவேளை ஒரு 3 தினங்கள் அறிந்து வந்தால் உங்களுடைய அந்த இருமலெல்லாம் போய்விடும். மிக சாதாரண எளிய வைத்திய குறிப்பு. இதற்கு போய் மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தொண்டையை புண்ணாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இன்னொரு பயன் என்னவென்று சொன்னால், இதை சாப்பிடும் பொழுது உங்களுடைய செரிமான மண்டலமும் சரியாகிவிடும். நான் ஏற்கனவே சொன்னேன், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று. அதுபோல இந்த சுக்கு செரிமான பிரச்சனை தீர்க்கிறது, மஞ்சள் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது, திப்பிலி செரிமான மண்டலத்தை சீராக்குகிறது. இருமலுக்குத்தான் மருந்து சாப்பிடுகிறீர்கள், ஆனால் வயிற்றில் உள்ள பல உபாதைகளை போக்குவதற்கும் இது பயன்படுகிறது. நாம் சாப்பிடும் உணவுகளில் இப்படி பல உணவுகள் நமக்கு பல மருந்துகள் உணவுகளாகவும் இருக்கிறது. நான் சொன்னதெல்லாம் உணவுப் பொருள்கள். சுக்கும் மஞ்சளும் உணவுப் பொருள்கள், திப்பிலி மட்டும்தான் மருந்து பொருள். பாருங்கள், உணவும் மருந்தும் எப்படி வேலை செய்கிறது என்று.